சஹாபாக்களிடத்திலிருந்து நான்கு விதமான ஆலோசனைகள் கிடைத்தது. ஹிஜ்ரி என்ற வருட பிறப்பை, இஸ்லாமிய வருட பிறப்பை எந்த நாளிலிருந்து துவக்கலாம்? அப்படி சஹாபாக்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட ஆலோசனைகள், முதல் ஆலோசனை, சில சஹாபாக்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை முன்வைத்து அந்த நாளிலிருந்து ஹிஜ்ரியினுடைய வருட பிறப்பை துவக்கலாம் என்று சொன்னார்கள். சில சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாளில் மரணித்தார்களோ அந்த நாளில் இருந்தே வருஷத்தை துவக்கமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். சில சஹாபிகள் சொன்னார்கள், இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுது நபி பட்டம் கிடைத்ததோ, நுபுவத்து எப்பொழுது கிடைத்ததோ அந்த நாளை நாம், அந்த நாளிலிருந்து நாம் வருஷ பிறப்பை வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். நான்காவது கருத்தும் வைக்கப்பட்டது. சில சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்களே, எந்த நாளில் சென்றார்களோ அந்த நாளையே நாம் வருட பிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம், அமைத்துக் கொள்ளலாம் என்ற ஆலோசனை கொடுக்கப்பட்டது. சபையில் இருந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் எழுந்தார்கள். எழுந்து சொன்னார்கள், அமீருல் மூமினீன் அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைப்பின் பூமியாக இருந்த மக்கா, அந்த மக்கா நகரை விட்டு புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் நடைபெற்ற ஒரு பயணம் அது. சத்தியம் அசத்தியம் அங்கு சத்தியத்தை ஜெயிக்க விடவில்லை. எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசத்தியத்தை எதிர்ப்பதற்காக வேண்டி மக்காவை விட்டு நாடு துறந்து மதீனாவிற்கு சென்று மதீனாவிலே அசத்தியத்தை அழித்து சத்தியத்தை உருவாக்கினார்கள், சத்தியத்தை காப்பாற்றினார்கள். எனவே எந்த நாளில் ஹிஜ்ரத் செய்தார்களோ அந்த நாளே சிறந்த நாள், அந்த நாளையே நாம் வருட பிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று, இதுதான் சரியான கருத்து என்று அலீன் கரமல்லாஹு வஜ்ஹா அவர்கள் அந்த சஹாபிகளுக்கு மத்தியிலே சொல்லப்பட்ட அந்த நான்கு கருத்தில் நான்காவது கருத்து சரியானது என்று சொன்னார்கள். அந்த கருத்தையே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாளில் ஹிஜ்ரத் செய்தார்களோ அந்த நாளையே இஸ்லாமிய வருட பிறப்பாக அறிவிப்பு செய்து முடிவு செய்து நடைமுறைப்படுத்தினார்கள்.